வலியும் தன்னம்பிக்கையும், இதை பற்றிய ஒரு உருவாக்கிய கதை இருக்கு, கேக்குறீங்களா? ஒரே ஒரு காலுடைய நீங்கள் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் சைக்கிள் பந்தயத்திற்கு தயாராகி விட்டீர்களே, கடினமாக இருக்காதா, கால் வலிக்காதா என்று கேட்டபோது மலர்ந்த முகத்தோடு சொன்னாராம் அந்த மாற்றுத்திறனாளி, பந்தயத்தில் உங்களுக்கெல்லாம் இரண்டு கால்கள் வலிக்கும், ஆனால் எனக்கோ ஒன்றுதானே வலிக்கும். ச, கேட்கவே நச்சுன்னு சுருக்குன்னு இருக்குல்ல. திரும்ப சொல்றேன், ஒரே ஒரு காலுடைய நீங்கள் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் சைக்கிள் பந்தயத்திற்கு தயாராகிவிட்டீர்களே, கடினமாக இருக்காதா, கால் வலிக்காதா என்று கேட்டபோது மலர்ந்த முகத்தோடு சொன்னாராம் அந்த மாற்றுத்திறனாளி, பந்தயத்தில் மற்றவருக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் இரண்டு கால்களும் வலிக்கும், ஆனால் எனக்கோ ஒன்றுதானே வலிக்கும். சிலருக்கு பலவீனமே பலம், பலருக்கு பலமே பலவீனம். உண்மைதான். உலகின் தலை சிறந்த தன்னம்பிக்கை மனிதரும் தோற்றுத்தான் போவார்கள் மாற்று திறனாளி மனிதரின் தினசரி தன்னம்பிக்கையுடன் ஒப்பிட்டு பார்த்தால். மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் உலகை மாற்றும் திறனாளிகள். ஸ்டீஃபன் ஹாக்கிங் போல மூழ்கி போனார் என எல்லோரும் முனகிவிட்ட போது முத்தெடுத்து மேலே வந்து கடலோடு கை குலுக்கியவர் அல்லவா இந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங். தடைகள் அவர்களது அங்கத்தில் அல்ல, சமூகம் ஏற்படுத்தி வைத்திருக்கும் அணுகுமுறைகள் தான் தடைகளே. கஷ்டப்பட்டேன் என்பதை விட யாரையும் நான் கஷ்டப்படுத்தவில்லை என்பதில் தான் இருக்கிறது தன்னம்பிக்கை. வருடங்கள் கடந்து வருபவரெல்லாம் அனுபவசாலிகள் அல்ல, வலிகளை கடந்து வருபவரே அனுபவசாலிகள், வலிமையான வழிகாட்டிகள்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான